சென்னையில தினசரி 1000 மெட்ரிக் டன் கட்டுமான கழிவுகள் உருவாக்கிக்கிட்டு இருக்கு. இதை சமாளிக்க நகரத்தோட வடபகுதி மற்றும் தென்பகுதியில மணிக்கு 100 டன் திறன் கொண்ட 2 CND கழிவு செயலாக்க தொழிற்சாலைகள் பெருங்குடி மற்றும் கொடுங்கையூர் பகுதிகளில் நிறுவப்பட்டிருக்கு. நகரங்கள்ல தொழில்மயமாக்கம் மற்றும் ரியல் எஸ்டேட் வளர்ச்சி அதிகரிச்சுட்டு வர்றதுனால கட்டிட வேலைகளும் பழைய கட்டிடங்கள் இடிப்பு பணிகளும் பெரிய அளவுல நடந்துகிட்டு இருக்கு. அதே நேரத்துல கற்கள், செங்கல், மணல் போன்ற கட்டுமான பொருட்களுக்கு அதிகமான தேவை இருக்கு. இந்த வகை பொருட்கள் இயற்கை வளங்களால பெறப்படுறதுனால மறுசுழற்சி அவசியமாகுது. இப்போ நவீன கனிமங்களை கையாளும் கிரஷர்கள், திரைகள், கழுவும் இயந்திரம் போன்ற இயந்திரங்களோட உதவியோடு CND கழிவுகளை மறுசுழற்சி செய்யும் தொழிற்சாலைகள் இருக்கு. இந்த தொழிற்சாலைகள்ல 600 மில்லிமீட்டர் அளவு வரையுள்ள கட்டுமான கழிவுகள் 2 கட்டமா உடைக்கப்பட்டு 25 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கும் குறைவான ஜல்லி மற்றும் மணலா மாற்றப்படுது. மேக்னெட்டிக் செப்பரேட்டர்ஸ் மூலம் இரும்பு போன்ற பொருட்கள் பிரிக்கப்படுது. பின்னர் லாக் வாஷர் முறையில ஜல்லி மற்றும் மணல் கழுவப்பட்டு மரம், பிளாஸ்டிக், PVC போன்ற குறைந்த எடையுடைய கழிவுகள் தனியா பிரிக்கப்படுது. சிறிய அளவிற்கு உடைக்கப்பட்ட கற்கள் சிறந்த தரமான மணல் தயாரிக்க வெர்டிகல் ஷாஃப்ட் இம்பாக்டர் மூலம் மேலோட்டமா பொடியாக்கப்படும். இந்த மாதிரி பெறக்கூடிய மணல் மற்றும் பொடி பொருட்கள் கழுவப்பட்டு சொரசொரப்பான மற்றும் மென்மையான மணலா பிரிக்கப்படும். 75 மைக்ரான் அளவிற்கு குறைவான மண் ஹைட்ரோசைக்ளோன்ஸ் பிரிக்கப்பட்டு லைட் வெயிட் செங்கல் மற்றும் பிளாஸ்டரிங் வேலைகளுக்கு பயன்படும் பொருட்களை மாற்றப்படுது. மேலும் ரெடிமிக்ஸ் கான்கிரீட் தயாரிக்கவும் இது பயன்படுத்தப்படுது. கட்டிட கழிவுகள் செயலாக்க தொழிற்சாலைகளிலிருந்து தயாரிக்கப்படும் ஜல்லி மற்றும் மணல் பொருட்கள் இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்தால் IIT Madras தரச்சான்று பெறப்பட்டிருக்கு. பொதுமக்கள் தங்களோட கட்டிட கழிவுகளை பெருநகர சென்னை மாநகராட்சி இணையதளத்துல ஒப்புதல் வழங்கப்பட்டவர்களை தொடர்பு கொண்டு கட்டிட கழிவுகளை அகற்றலாம்.